எத்தனை பேருக்கு தெரியும் முருங்கையை வந்து நம்முடைய கிட்ட பார்வையை தூர பார்வையை சரிப்படுத்துன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நம்ம முருங்கை விதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த முருங்கை விதையை வந்து அதுல இருந்து ஒரு எண்ணெயை எடுத்து முருங்கை எண்ணெயா நம்ம வந்து அந்த முருங்கை எண்ணெயை ஒரு சொட்டு இடது கண்ணுல வலது கண்ணு விட்டுட்டு தினந்தோறும் தூங்கிட்டீங்கன்னா சொல்ல முடியாது. இந்த கண்ணு பவர் ஒரு பாயிண்ட், ஒன்னு புள்ளி அஞ்சு பாயிண்ட், இல்ல ரெண்டு புள்ளி இப்படி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துல அது பழைய நிலைக்கு வருது. சாதாரண கண் கண்ணுக்கு தேவையான பவரை கொடுக்குது. ஒரு சிலருக்கு அதிகப்படியா இருந்தா ஆறு ஏழு மாசம் ஆகுது. இப்படி கண் பார்வையினுடைய தன்மையை மாத்தி மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து முருங்கை எண்ணெய்க்கு இருக்கு. அதுக்கு ஒரு சொட்டு போட்டா போதும். எத்தனை பேருக்கு தெரியும் முருங்கையை வந்து நம்முடைய கிட்ட பார்வையை தூர பார்வையை சரிப்படுத்துன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம வைத்தியம் பார்க்க வர்றவங்க இந்த முருங்கை எண்ணெய் வந்து இருநூறு ரூபாய்க்கு விற்கிறத பார்த்துட்டு அவங்க அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த முருங்கை விதையெல்லாம் குப்பையில போடுவாங்களாமா. நிறைய ஊர்ல வந்து இது பயன் இல்லை, மார்க்கெட்ல போகலன்னு குப்பையில போடுவாங்க. குப்பையில போற பொருள் எடுத்து இவங்க வித்துட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஒரு அங்கலாப்பா இருக்குது. இது மாதிரி நமக்கு நம்ம போடுற ஒவ்வொரு சி குப்பையில போடக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அது பெரிய பொருளாதார சந்தை வந்து மற்ற நாடுகளுக்கு தெரியுது. இங்க எது கிடைச்சாலும் வாங்கிட்டு போறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அதனால நம்ம எதையாவது கொடுக்கறதா இருந்தால் அதை வாங்கிட்டு போறதுக்கு உலகம் தயாரா இருக்கு. ஆனா அதோடைய மதிப்பு, அதோடைய வேல்யூ நமக்கு தெரியல.